இரவு சரியாக பன்னெண்டு மணி இருக்கும். அவர் என்ன பண்ணார், அவரை ஏமாத்தின ஒருத்தனை போய் துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் அவர் தூங்கிட்டு இருக்கும்போது சுட்டு கொன்னுட்டார். கொல்றவர்களும் தெரியல, கொன்று முடிச்சுட்டு அவர் குற்றம் வச்சு அவருக்கு தாங்கலை. காலையில் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டார். போயிட்டு இந்த மாதிரி எனக்கு ஒருத்தர் மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டார், அவரை நான் கொன்னுட்டேன் அப்படிங்கிறாரு. போலீஸும் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. விசாரணை ஆரம்பித்து பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அவரை விட்டுட்டாங்க. ஏன் விட்டாங்க? ஏன் விட்டாங்கன்னா, இவர் கொன்னது வந்து கனவுல கனவுல கொன்னதுக்கு இவர் நேரில் போய் போலீஸில் சரணடைஞ்சிருக்கார். இது மாதிரி தான் பல பேர் தேவையில்லாத தாட் உங்களுக்கு வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, வேண்டியவங்க மேலே தப்பான எண்ணம் வருது. ஒருத்தர் அப்படி தான் என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். ஏன் இப்படி ஃபீல் பண்ணுறீங்க, ஏன் இப்படி வருத்தமாக இருக்கீங்கன்னு கேட்டோடனே, நான் ரொம்ப மதிக்கத்தக்க ஒருத்தங்க மேலே எனக்கு தப்பான எண்ணம் வந்துருச்சு, என்னால் இந்த தாங்கவே முடியல, இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீலிங்காக இருக்குது, அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்கட்டுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் கனவுல ஒரு கொலை பண்ணிட்டா நேரில் போய் போலீஸில் சரணடைவீங்களா? அது மாதிரி தான் உங்களுக்கு வரக்கூடிய தேவையற்ற அருவருக்கத்தக்க எண்ணத்துக்கு நீங்கள் நிஜத்தில் போய் சாரி கேட்கணும்னு நினைக்கிறது ரெண்டும் ஒன்று தான். கனவை உருவாக்குனது அவர் இல்லை, அவரை மீறி அவருடைய மனதினுடைய எண்ண வெளிப்பாடு தான் அது. அது மாதிரி தான் இந்த நெகட்டிவ் தாட் அப்படிங்கிறதும் நம்மளை மீறி வரக்கூடிய எண்ணத்தினுடைய வெளிப்பாடு தான். அதுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பலர் இப்படி ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிட்டு தான் கில்ட்டோடையே சுற்றுறாங்க. இந்த கில்ட்டோட சுற்றுறதுனால ஒரு ஆக்கப்பூர்வமான செயல் செய்ய முடியல. இந்த கில்ட் என்ன பண்ணுன்னா, எதை நினச்சி கில்ட் ஆகுறாங்களோ அது மாதிரி எண்ணத்தையே மறுபடியும் மறுபடியும் தோற்றுவிக்கும். இது வந்து அந்த சிக்கல்லையே நம்ம சுழல விட்டுரும். இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு அருவருத்து அருவருக்கத்தக்க எண்ணம், தேவையற்ற எண்ணங்கள், இது எல்லாமே வந்து நம்ம பொறுப்பெடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளை மீறி வரக்கூடிய இது எண்ணங்கள் தான். அதுக்கு நீங்கள் எப்போ நீங்கள் பொறுப்பெடுக்கலையோ அப்போவே அதுக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லை, உங்களை விட்டு அது போயிடும். அதை விட்டுட்டு இதுக்கு நாம தான் பொறுப்பு, நாம தான் சரி பண்ணணும்னு இறங்குனீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அருவருக்கத்தக்க எண்ணமாகவே தான் நம்ம இருப்போம் எப்போ பார்த்தாலும். அது தானாக வந்த ஒரு எண்ணம், விட்டுட்டு வேலையை பாருங்கள். என்ன அதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு ரெஸ்பான்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா கனவுல செஞ்ச குற்றத்துக்கு நிஜத்தில் போய் சரணடைகிற மாதிரி தான். கனவுல செஞ்ச குற்றம் குற்றமா? அது குற்றமே கிடையாது, அது ஒரு கனவு, அவ்வளோதான், இமேஜினேஷன். அது மாதிரி தானாக வந்த இமேஜினேஷன் எடுத்துக்கிட்டு அதை விட்டுட்டு வேலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்போ தான் கரெக்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நமக்கு அங்கே எந்த வேலையுமே இல்லை. விட்டுட்டு வேலையை பாருங்கள். நீங்களாக நினைக்கிறத நல்ல விதமாக நினைங்க, நல்ல செயலில் ஈடுபடுங்க. தானாக வர எண்ணத்துக்கு நம்ம பொறுப்பெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது நம்மளை மீறி வெளிப்பட்ட தாமாக நடக்கக்கூடிய ஒரு இயக்கம்னு எடுத்துக்கங்க, அவ்வளோதான்.